சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து கருட புராணத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன், நேரில் இருந்து அதையும் பாருங்க. போன வீடியோவோட தொடர்ச்சியை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சூதமா முனிவர் சவுனகாதி முனிவருக்கு பன்னிரண்டு சிரவணர்களோட சரிதத்தை சொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் தொடர்ந்து சொன்னாரு. திருமால் கருடனை நோக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஜீவர்கள் பூ உலகுல வாழ்ந்த காலத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களை எல்லாம் சித்திரகுப்தன் அப்படின்ற யமலோக கணக்கன் சிரவணர்களோட மூலமா தெரிஞ்சுக்கிட்டு யம தர்மராஜனுக்கு அறிவிச்சு அவனோட உத்தரவுப்படியே அவரவரோட பாவங்களின் தன்மைக்கு ஏத்த மாதிரி தண்டனையை வாசிச்சு சொல்ல யமதர்மன் தன கிங்கர்களை கொண்டு அந்த தண்டனைகளை அப்பவே நிறைவேற்றி செஞ்சிடுவான். ஜீவனானவன் வாக்கால செஞ்ச பாவங்களை வாக்காலையும், உடலால செஞ்ச பாவ புண்ணியங்களை உடலாலையும், மனசால செஞ்ச பாவ புண்ணியங்களை மனத்தாலையுமே அனுபவிக்க வேண்டி இருக்கும். பெரியோரை இகழ்ந்து நீச மொழிகளால ஏசி பேசினா பாவங்கள் உண்டாகி வாயில இருந்து புழுக்களா சொரியும். புண்ணியங்களை மட்டும் செஞ்சவங்க நல்ல சரீரத்தோடு நோயின்றி இன்பமாக வாழ்வாங்க. பிற உயிர்களை ஊட்டி வதைச்சவங்க கொடூரமான சரீரத்தை அடைஞ்சு துன்புறுவாங்க. பட்சிராஜனான கருடன் திருமகள் கேள்வனை சிரம் வணங்கி, கார்மேக வண்ணரே, நரகங்கள் என்பவை யாவை, அவை எவ்வாறு இருக்கின்றன, அவற்றில் யார் யார் எவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள், அவற்றை அடியனுக்கு விபரமாக தெரிவிக்க வேண்டும்னு கேட்கிறாரு. காசி புத்திரனே, காலதேவனால நிச்சயிக்கப்பட்ட தீவாய் நகரங்கள் எண்பத்தி நான்கு லட்சம் இருக்கிறது. அவற்றில் கொடிய நகரங்கள் இருபத்தி எட்டு இருக்கின்றன. அதை பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். பிறன் மனைவி, குழந்தை, பொருள் இவற்றை கொள்ளையடிக்கிறவங்க அடைகிற இடம் தாமிரை நகரம். ரெண்டாவது, கணவன் அல்லது மனைவியை வஞ்சித்து வாழ்றவங்க கண்கள்ல இருள் கவிய மூர்ச்சித்து விழும் நரகம் அந்த தாமிஸ்ரம். அக்கிரமமாக மத்தவங்களோட குடும்பங்களை அழிச்சு பலவந்தமா பொருள் பறிக்கிற சுயநலக்காரர்கள் அடைகிற நரகம் ரௌரவமாகும். குரு என்ற ஒரு வகையான அகோரமான மான்கள் பாவிகளை சூழ்ந்து துன்புறுத்தக்கூடிய நரகம் மகா ரௌரவமாகும். தன் சுவைக்காக ஜீவன்களை வதைத்தும் சித்திரவதை செய்தும் புவியில் வாழ்ந்து மரித்தவன் அடையும் நரகம் கும்பிபாகம். பெரியோரையும் பெற்றோரையும் துன்புறுத்திய வெறியர்கள் அடையக்கூடிய நரகம் காலசூத்திரம். தன் தெய்வத்தை நிந்தித்து தனக்குரிய தர்மங்களை விடுத்த அதர்மிகளையும் நரகம் அசிபத்திரமாக்கும். அநியாயமாக பிறரை தண்டித்து அகந்தையுடன் அநீதிகளும் பல வகை கொடுமைகளும் புரிந்தவர்கள் அடையக்கூடிய நரகம் பன்றி முகம். சித்திரவதை, துரோகம், கொலை செய்த கொடியவர்கள் அடையக்கூடிய நரகம் அந்த கூபம். தான் மட்டும் உண்டு பிறரை துளைக்கும் கிருமிகள் போல வாழ்ந்து பக்தி இல்லாத பாவிகள் அடையக்கூடிய நரகம் கிருமி போஜனம். பிறர் உரிமைகளையும் உடைமைகளையும் தனக்கிருக்கும் வலிமையால் அபகரித்து கொள்ளும் பலாத்காரம் பாவிகளை அடையும் நரகம் அக்னி குண்டம்.
கூட தகாத ஆண் அல்லது பெண்ணை கட்டி தழுவி கூடி மகிழும் மோக வெறியர்கள் அடையக்கூடிய நரகம் வக்ரகண்டகம். நன்மை தீமை உயர்வு தாழ்வு இவற்றை பாராமல் தரங்கட்டு எல்லோருடனும் கூடி மகிழும் மோகந்தகார பாவிகள் அடையக்கூடிய நரகம் சான்மலியாகும். அதிகார வெறியாலேயோ கபட வேஷத்தாலேயோ நய வஞ்சகத்தாலேயோ நல்வழிகளை கெடுக்கும் அதர்மிகள் அடையக்கூடிய நரகம் வைதரணி. கூச்சமில்லாமல் இளிமகளை கூடி ஒழுங்கீனங்கள் புரிந்தும் தன வழியை விட்டு ஓர் லட்சியமும் இல்லாமல் மிருகங்களைப் போல திரியும் கயவர்கள் அடையக்கூடிய நரகம் பூயோதம். பிராணிகளை துன்புறுத்தி கொலை புரியும் கொடுமைக்காரர்கள் அடையக்கூடிய நரகம் பிராணரோதம். டம்பத்திற்காக பசுவதை புரிந்து யாகம் முதலியவற்றை செய்யக்கூடிய பித்தலாட்டக்காரர்கள் அடையக்கூடிய நரகம் விசசனம். வாழ்க்கை துணைவியை வற்புறுத்தி விபரீத மோக இச்சைக்கு ஆளாகி கெடுக்கும் தீயோர்கள் அடையக்கூடிய நரகம் லாலாபஷம். வீடுகளுக்கு தீ வைப்பது, சூறையாடுவது, ஜீவவதை செய்வது, விஷம் மூட்டுவது, கூட்டம் கூட்டமாக குடிமக்களை கொல்வது போன்ற செயல்களை செய்த பாவிகள் அடையக்கூடிய நரகம் சாரமே யாதனம். பொய் சாட்சி கூறுதல் முதலிய அகம்பாவ செயல் புரியும் பாவிகள் அடையக்கூடிய நரகம் அவிசி. எக்குலத்தவராக இருந்தாலும் மதுபோதை பொருட்களை கொடுத்தும் குடித்தும் குடிகளை கெடுக்கும் குடிகேடர்கள் அடையக்கூடிய நரகம் பரிபாதனம். தன்னை மட்டுமே பெரிதாய் மதித்து பெரியோரையும் நல்லோரையும் அவமதித்து தீய செயல் புரிந்த பாவிகள் அடையக்கூடிய நரகம் கஷார கர்த்தமம். நரமேத யாகம் புரிதல், ஆணாயினும் பெண்ணாயினும் மனித மாமிசம் புசித்தல், சாதுவான பிராணிகளை வதைத்தல் முதலான தீவினை புரிந்தோரை முன்னின்று வதைக்கு அவதிப்படும் நரகம் ரகோஷாகனம். எவ்வித தீமையும் புரியோதரை கொள்ளுதல், நய வஞ்சமாக கொள்ளுதல், தற்கொலை செய்து கொள்ளுதல், நம்பிக்கை துரோகம் புரிதல் இவர்கள் அடையக்கூடிய நரகம் சூலரோதம். தீமையே புரிந்த துரோகிகளிடையும் நரகம் தந்த சூகம். பிராணிகளை கொடூரமாக வதைத்த கொடுமைக்காரர்கள் அடையக்கூடிய நரகம் வடாரேவதம். வீட்டுக்கு வந்த விருந்தினரை வெறுத்து நிந்தித்த லோபிகளும் பகிர்ந்துண்ண விரும்பாத சுயநலவாதிகளும் அடையக்கூடிய நரகம் பரியாவர்த்தனகம். செல்வ செருக்காலும் செல்வாக்கினாலும் பிறரை துன்புறுத்தவர்களும் அநீதியாய் பொருள் சம்பாதித்து அறநெறிகளில் செலவிடாமல் பதுக்கி வைப்பவர்கள் அடையக்கூடிய நரகம் சூசிமுகம். நரக தண்டனைகளை நிச்சயிப்பது நாம் தான். முதலாவதா தாமிஸ்ரம் அப்படின்னா என்னங்கிறத பத்தி பார்ப்போம். மத்தவங்களுக்கு சொந்தமான பொருளை அபகரிக்கிறது குற்றம். மத்தவங்களுக்கு சொந்தமான மற்றவரோட மனைவியை விரும்புறதும் அபகரிக்கிறதும் பாவ செயல். அதே மாதிரி மத்தவங்களோட குழந்தையை அபகரிக்கிறது மகா பாவமும் கூட. மத்தவங்களோட பொருளை ஏமாற்றி அபகரிக்கிறது நமக்கு தீராத துன்பத்தை கொடுக்கும். இதுக்கு தண்டனையா நரகத்துல யம கிங்கரர்கள் முள்ளாலான கட்டைகளாலையும் கதைகளாலையும் நைய புடைப்பாங்க. அடுத்ததா அந்த தாமிஸ்ரம். கணவனும் மனைவியும் சேர்ந்து மனமொத்து வாழ்றது அவசியம். அதை விடுத்து ஒருத்தரை ஒருத்தர் ஏமாற்றுதல் தவறு. கணவன் மனைவியை வஞ்சித்தாலும் மனைவி கணவனை வஞ்சித்தாலும் பாவ செயல்தான். இத்தகையவங்க இன்னரகத்துல உழன்று கண்கள் தெரியாத நிலையில இருள் சூழ மூர்ச்சையாகி விழுந்து தவிக்க வேண்டிய நிலைமை வரும். அடுத்ததா ரௌரவம்.
மத்தவங்களுடைய குடும்பத்தை, அதாவது வாழுற குடும்பத்தை பிரிக்கிறது, அழிக்கிறது, அவங்களோட பொருட்களை பறிக்கிறதுன்றது குற்றம். இதுக்கு தண்டனையா ஜீவன்களை யமகிங்கரர்கள் சூலத்துல குத்தி துன்புறுத்துவாங்க. மகா ரௌரவம். ரொம்ப கொடூரமான மத்தவங்க குடும்பத்தை வதைச்சவங்க, பொருளுக்காக குடும்பங்களை நாசம் செஞ்சவங்க அடையக்கூடிய நரகம்னா மகா ரௌரவம். இங்க குருன்னு சொல்லக்கூடிய பார்க்கறதுக்கு கோரமான மிருகம் காணப்படும். இங்க பாவிகளை சூழ்ந்து முட்டி மோதி பல வகையில துன்புறுத்தும் இது. அடுத்ததா கும்பிபாகம். சுவையான உணவுக்காக வாயில்லா உயிர்களை வதைச்சும் கொன்றும் பல விதங்கள்ல கொடுமைப்படுத்தக்கூடிய பாவிகள் அடையும் நரகம் தான் இது. காலசூத்திரம். பெரியோர்களையும் பெற்றோர்களையும் அடித்து அவமதித்து துன்புறுத்தி பட்டினி போட்டு வதைச்சு உதாசீனம் செஞ்ச பாவிகள் செல்லக்கூடிய நரகம் தான் இது. இங்கு அதே முறையில அடி உதை பட்டினின்னு அவங்க வதைக்கப்படுறது அப்படின்றது உறுதி. அசிபத்திரம். தெய்வ நிந்தனை செய்தவங்களும் தர்ம நெறியை விட்டு அதர்ம நெறியை பின்பற்றினவங்களும் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க பாவிகள் பூதங்களால துன்புறுத்தப்பட்டு அவதிப்படுவாங்க. இனம் புரியாத பயமும் உண்டாகும். அடுத்ததா பன்றி முகம். குற்றமற்றவரை தண்டிக்கிறது கொடுமை. நீதிக்கு புறம்பா அநீதிக்கு துணை போவதும் அதர்மம் தான். இந்த நகரத்துல பன்றி முகத்தோட கூர்மையான பற்களோட ஒரு வகை மிருகம் இருக்கும். அதோட வாயில அகப்பட்டு கூர்மையான பற்களால கடிபட்டு பாவிகள் அவதிப்படுவாங்க. அந்த கூபம். உயிர்களை சித்திரவதை செய்யறது, கொடுமையா கொலை செய்தது, இந்த மாதிரி குற்றங்கள் புரிஞ்ச பாவிகள் அடையக்கூடிய நரகம் தான் இது. கொடிய மிருகங்கள் கடிச்சு குதறக்கூடிய நிலை ஏற்படும். விசித்திரமான மாடுகள் கீழே போட்டு மிதிச்சு துன்புறுத்தும். அடுத்ததா அக்னி குண்டம். மத்தவங்களுக்கு உரிமையான பொருள்களை தன்னோட வலிமையாலும் செல்வாக்காலும் அபகரிச்சு வாழ்ந்துட்டு வந்த பாவிகள் பலாத்காரமா தன்னோட காரியங்களை நிறைவேற்றி கொள்றவங்க இந்த நரகத்தை அடைவாங்க. இங்க பாவிகள் ஒரு நீண்ட தடியில மிருகத்தை மாதிரி கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில எரியக்கூடிய அக்னி குண்டத்துல வாட்டி எடுக்கப்படுவாங்க. அடுத்ததா வஜ்ர கண்டகம். சேரக்கூடாத ஆணையோ பெண்ணையோ கூடி தழுவி மகிழக்கூடிய காம வெறியர்கள் அடையக்கூடிய நரகம் தான் வஜ்ர கண்டகம். நெருப்பால செய்யப்பட்ட பதுமைகளை கட்டி தழுவ ஜீவன்கள் நிர்பந்திக்கப்படுவாங்க. இதனால உடல் எரிஞ்சு துன்பப்படுவாங்க. கிருமி போஜனம். தான் மட்டும் உண்டு மத்தவங்களோட உழைப்பை சுரண்டி பிழைச்ச பாவிகள் இங்கதான் வரணும். மத்தவங்களை துளைச்சி செல்லக்கூடிய இயல்புடையது கிருமிகள். இந்த நரகத்துல பாவிகளை பலவிதமான கிருமிகள் கடிச்சு துளையிட்டு துன்புறுத்தும். சாண்மலி. நன்மை தீமை பாவம் இது எல்லாத்தையும் பார்க்காம உறவு முறையை கூட பார்க்காம யாரோடனாவது எப்படியாவது கூடி மகிழக்கூடிய காமூர்கள் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க இத்தகைய பாவிகளை மில்லாலான தடிகளாலையும் முள் செடிகளாலையும் யம கிங்கரர்கள் துன்புறுத்துவாங்க. வைதரணி. அதிகார பலத்தாலையும் கபட நாடகத்தாலையும் நய வஞ்சகத்தாலையும் நல்வழிகள்ல செல்லாம தர்மத்துக்கு புறமா நடந்தவங்க அடியக்கூடிய நரகம் தான் இது. வைதரணி அப்படின்றது நதி கிடையாது. இந்த ஆற்றுல தண்ணிக்கு பதிலா ரத்தமும் சீலும் சிறுநீரு மலம் கலந்த கலவை ஆறா ஓடும். இந்த நதியில கொடிய பிராணிகளும் வாசம் செய்யும். பாவிகள் இந்த நதியை கடக்க முடியாம இதுல விழுந்து துன்பப்படுவாங்க. பூயோகம்.
கொஞ்சமும் வெக்கம் இல்லாம இழிவான பெண்களோட கூடி ஒழுக்க குறைவா நடந்து வாழ்க்கையில எந்த லட்சியமும் இல்லாம மிருகங்கள் போல வாழ்ந்தவன் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க ஜீவனை விஷமுடைய பூச்சிகளும் பிராணிகளும் கடிக்கும். பிரயாண யோகம். பிராணிகளை கொடுமைப்படுத்தி கொலை செய்யக்கூடிய கொடுமைக்காரர்கள் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்கு கூர்மையான பானங்களை ஜீவன்களுக்கு மேல எய்தி துன்புறுத்துவாங்க. விஷசவம். பசுவுல எல்லா தேவதைகளும் இருக்கிறாங்க. அந்த பசுக்களை கொடுமை செய்யறவங்க அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க ஜீவனுக்கு யமகிங்கரர்கள் சவுக்கடி கொடுத்து துன்புறுத்துவாங்க. லாலா பசுஷம். மனைவியை கொடுமைப்படுத்தி முறையற்ற மோக இச்சைக்கு ஆளாக்கி கெடுக்கக்கூடிய கொடியவர்கள் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க ஜீவனும் அதே முறையில வதைக்கப்படும். சாரமேய தனம். வீடுகளுக்கு தீ வைக்கிறது, சூறையாடுறது, உயிர்களை வதைக்கிறது, விஷத்தை கொடுத்து கொல்றது, மக்களை கொன்று குவிக்கிறது, இந்த மாதிரி கொடிய பாவங்களை செஞ்சவங்க அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க விசித்திரமான கொடிய மிருகங்கள் ஜீவனை வதைக்கும். அவீசி. பொய் சாட்சி சொல்லி ஒருத்தருக்கு கெடுதலை விளைவிக்கிறவங்க அடையக்கூடிய நரகம் தான் இது. நீர்நிலைகள்ல ஜீவன்களை தூக்கி வீசி அழுத்துவாங்க. பரிபாதனம். மதுவை தானும் உட்கொண்டு மத்தவங்களுக்கும் கொடுத்து குடிமக்களை கெடுக்கிறவங்க அடையக்கூடிய நரகம் தான் இது. நெருப்பு குழம்ப குடிக்க சொல்லி இங்க வதைப்பாங்க. அடுத்ததா ஷார கர்த்தமம். தீய செயல்களை புரிஞ்சும் நல்லோரையும் பெரியோரையும் அவமதித்து நான் என்ற அகந்தையோட வாழ்ந்த ஜீவன்கள் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க கோரமான உருவம் கொண்ட பிசாசுகள் ஜீவனை துன்புறுத்தும். ரசோஹனம். நரமேத யாகம் செய்தவனும் மனித மாமிசத்தை புசித்தவனும் வாயில்லா சாதுவான பிராணிகளை வதைத்து கொடும் செயல் புரிந்த பாவிகளும் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்கு ஜீவன்களால பாதிக்கப்பட்டவர்கள் தான் முன்னாடி நின்று வதைப்பாங்க. பாதிக்கப்பட்ட மிருகங்களும் வதைக்கும். அடுத்ததா சூலப்ரோகம். தனக்கு எந்தவித கெடுதலையும் செய்யாதவங்களை கொல்றது, சூழ்ச்சி செஞ்சு கொல்றது, தற்கொலை செஞ்சு கொல்றது, நம்பிக்கை துரோகம் செய்யறது, இந்த மாதிரி பாவ செயல்களை செஞ்சு ஜீவன்கள் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க ஜீவன்களை கொடிய பறவைகள் எல்லாம் குத்தி குத்தி குதறும், சூலத்தாலையும் குத்துவாங்க. சுசிமுகம். அறத்தை செய்யாமல் தீய வழிகள்ல பொருளை சேர்த்து மத்தவங்களை துன்புறுத்தி கர்வத்தோட நடந்து பொருள்களையும் பணத்தையும் பதுக்கி வச்சவங்க அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்கேயும் ஜீவன் உதவி செய்ய யாருமே இல்லாம பசியாலையும் தாகத்தாலையும் தவிக்கும். யம தூதர்கள் துன்புறுத்துவாங்க. குந்த சூதம். வாழ்க்கையில மத்தவங்களுக்கு நன்மை எதுவுமே செய்யாம தீமையே செஞ்சுட்டு வந்த பாவிகள் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க தேள் மாதிரி கொடிய விஷமுள்ள பிராணிகள் ஜீவன்களை கொடுக்குகளால கொட்டி துன்புறுத்தும். அடுத்ததா வடாரோகம். பிராணிகளை கொடுமையா வதைச்ச பாவிகள் அடையக்கூடிய நரகம் தான் இது. ஜீவன்களோட கைகளை கட்டி நெருப்பு வச்சு துன்புறுத்துவாங்க. பர்யாவர்த்தனம். விருந்தினர்களை உபசாரம் செய்யாம அவங்கள வெறுத்து நிந்தனை செஞ்ச கஞ்சத்தனம் உள்ளவங்களும் விருந்தினருக்கு உணவளிக்காமல் விரட்டியவர்களும் அடையக்கூடிய நரகம் தான் இது. இங்க ஜீவன் உணவும் நீரும் இன்றி பசியாலையும் தாகத்தாலையும் தவிக்கும். இதோட தொடர்ச்சியை அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.